இப்ப சொல்லு சீதா, நான் கொடூரமானவனா? எனக்கு கனிவு காட்டவே தெரியாதா?
மிஸ்டர் மனோகர், அதுக்கப்புறம் நீங்க குமுதா பார்க்கவே இல்லைங்களா? நீங்க இப்படி மாறுறதுக்கு என்ன காரணம்? உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் நடந்தது?
அதெல்லாம் உன்கிட்டயே சொல்லணும். ஐயோ, என்ன போலீஸ்ல காட்டி கொடுக்கத்தானே இதெல்லாம் நீ கேட்கிற?
மிஸ்டர் மனோகர், கொஞ்சம் நிதானமா பேசுங்க.
இது வரைக்கும் எதற்கு நின்னு யாருமே பேசுனதே கிடையாது. ஒரு டீச்சர் என்ன மிரட்டுற, பயமுறுத்துற. இதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய வீக்னஸ் உனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற ஒரே ஒரு காரணம் தான். Get out. I said get out.
Shobha, Raju, சீக்கிரம் வாங்க, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. மனோகர், ராமையா, யாராவது ஓடி வாங்களே, யாராவது ஓடி வாங்களே. ஐயோ ஐயோ, மனோகர், சீக்கிரம் ஓடி வாங்க, இந்த குதிரை இப்படி ஓடுதே, சீக்கிரம் ஓடி வாங்க.
ஆமா டாக்டர், ஐயா ஜீப் எடுத்துட்டு போய் அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு. இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, வண்டியில மயக்கம் போட்டு வந்த சீதாமா நல்லா இருக்கிறாங்க. காப்பாத்த போன ஐயாவுக்கு தலையில அடிபட்டு போச்சு, ரத்தம் வேற வருது, மயக்கமா இருக்கிறாரு, கடுமையான ஜுரம் அடிக்குது. உடனே புறப்பட்டு வாங்க சார்.
காயம்பட்டதுனால அவருக்கு கடுமையான ஜுரம் அடிக்குது. நான் கொடுத்த மருந்தை அவருக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. இப்போ தூக்க மருந்து கொடுத்துருக்கேன், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரிங்க,
அவரை ஜாகிரதையா பாத்துங்க.
ஓகே.
வாங்க, இத கொண்டு போய் டாக்டர் கார்ல வச்சுட்டு வாங்க.
அதை நீங்க செஞ்சா என்ன?
சரிங்கண்ணே, நானே கொண்டு போய் வச்சுட்டு வரேன். நீங்க எல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க.
Mister Manohar, mister Manohar, mister Manohar, எழுந்துக்கிறீங்களா? Mister Manohar, மணியாச்சு, மாத்திரை சாப்பிடணும்.
இந்த வேலையை நேரம் தவறாம செய்யறதுக்கு இந்த வீட்டுல நிறைய ஆட்கள் இருக்காங்க.
கடமையை செய்யறவங்களுக்கும் கடன்பட்டவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு மிஸ்டர் மனோகர்.
பரவாயில்லையே, இத்தனை நாளுக்கு அப்புறமாவது என்ன கடன் பட்டிருக்கீங்களே, thanks.
உங்க உயிரையே பணைய வச்சு என் உயிரை காப்பாத்திருக்கிறீங்களே, அதுக்கு நான் என் ஜென்மத்துக்கும் கடன்பட்டிருக்கிறேன் மிஸ்டர் மனோகர். உங்க காலையை தொட்டு கும்பிடணும்னு தான் தோணுது. ஆனா ரயில்ல இந்த காலடியில் தான் பணம் கடந்ததுங்கிறத நினைக்கும் போது I am very sorry. உங்க மேல இருக்கிற மதிப்பே குறைஞ்சு போயிடுது.
அதுக்காக என்ன செய்ய சொல்ற? நீ காலை தொட்டு கும்பிடணுங்கிறதுக்காக என்னை கைதியாக சொல்றிய? சொல்லு.
அந்த கொலையை ஏன் செஞ்சீங்கிற காரணத்தை என்கிட்டயா சொல்லக்கூடாதா?
Mind your business. எழுந்து போங்கிறது. நான்சென்ஸ்.
ச்சே, கொஞ்சம் கூட எங்கேதுமே தெரியாத மனுஷன். இனிமேலும் நான் இந்த வீட்டுல வேலை செய்ய மாட்டேன். நான் போறேன்.
Shobha,
Shobha, Shobha,
Shobha, Shobha, நல்ல காலம், அடி ஒண்ணும் படலைங்க.
சரியான பரிசு கொடுத்துட்ட சீதா, சரியான பரிசு கொடுத்துட்ட. உன் உயிரை காப்பாத்தினதுக்கு இப்ப என் உயிரை பறிக்க முடிவு பண்ணிட்டே இல்ல?
ஐயோ, சத்தியமா அப்படி எதுவும் இல்லைங்க.
வாய மூடு. நீ ஒரு பொம்பளையா? தாய் இல்லாத சோபாவுக்கு நீ தாயா இருப்பேன்னு வந்து வரவழைச்ச. ஆனா அவளுக்கு நீ யமனா மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கல.
மிஸ்டர் மனோகர், பிளீஸ், தயவு செஞ்சு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க பிளீஸ்.
உன் மேல இருக்க ஆசையில என் குழந்தை ஆசையோட உன்கிட்ட ஓடி வந்தா. ஆனா நீ என் மேல இருக்க ஆத்திரத்துல அது உதாசீனம் பண்ணிட்ட. என்ன கொலைகாரன் சொல்றியே, இப்ப நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன பேர்?
ஷோபா, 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 என்ன பாருமா, ஆண்டி பாருமா. I'm very sorry. Shobha, aunty பாருமா. ஷோபா, ஆண்டி பாருமா.
ஆண்டி, என்னை விட்டு போக மாட்டீங்களே?
போக மாட்டேம்மா,
பிராமிஸா?
ப்ராமிஸ். உன்னை விட்டு மாத்திரம் இல்லை, இந்த வீட்டை விட்டு நான் போவே மாட்டேன். என்னமோ தெரியலம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது. இனி எந்த காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். தூங்குமா, ஆண்டி மடியிலே படுத்து தூங்கு.
Yes, Manohar here.
Miss Sita இருக்காங்களா? மூர்த்தி பேசுறேன்.
Ah, Murthy, how are you? Thank God. I'm fine. சீதாவோட பேசணுமா? 1 minute. Sita,
என்ன?
call from police station.
Hello,
Miss Sita, நீங்க கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வரணுமே.
சாரி இன்ஸ்பெக்டர், அது நான் இப்ப இருக்கிற மனநிலையில கொலைகாரனை நிச்சயமா என்னால் அடையாளம் காட்ட முடியாது. நான் சொல்றது கேளுங்க. இந்த கேஸ் விஷயமா என்ன இனிமே அங்க கூப்பிடாதீங்க. எனக்கு இந்த கேஸுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. ஐயோ, I'm very sorry.
அந்த பொண்ணை என்னால புரிஞ்சிக்கவே முடியல சார். சில சமயம் இந்த கேஸ்ல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறா, சில சமயம் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறா.
அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது கரெக்டா போச்சு
சார்.
ஒருவேளை இந்த கொலையை ஏன் சீதாவே செஞ்சிருக்க கூடாது?
Impossible sir.
கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி பாருங்க மிஸ்டர் மூர்த்தி. கொலை செய்யப்பட்ட சந்துரு சீதாவை ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணு டிடி கிட்ட போய் வேற சீட் கொடு அப்படின்னு கேட்டிருக்கு. அவரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை சந்துரு அவளை கற்பழிக்க முயற்சி பண்ணிருக்கலாம், அதனால அவ அவனை கொன்னு இருக்கலாம். போலீசுடைய கவனத்தை திருப்புறதுக்காகவே நான் கொலைகாரனை அடையாளம் காட்டுறேன்னு அவ சொல்லியிருக்கலாம். நாம அவளை அடிக்கடி சாட்சி சொல்ல கூப்பிட்டதும் தப்பிச்சுக்க பாக்குறா. ஏன் அப்படி நடந்திருக்க கூடாது? Why don't you think on those lines? முதல்ல சீதாவுடைய கைரேகை கொண்டு வாங்க, எல்லா உண்மைகளும் வெட்ட வெளிச்சமாயிடும்.
சட்டை போட்டுக்கமா, தலைய வாரிக்கமா,
புஷ்கோ சாப்பிடுமா, ஸ்கூலுக்கு போலாமா, சாக்ஸ் போட்டுக்கமா, போட்டுக்கமா.
நிறுத்தடா. மிலிட்டரி ஹோட்டல் எலும்புக்கு நாலு நாய் அடிச்சிட்ட மாதிரி ஏண்டா லோ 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 கொண்டாடா சீப்ப. இப்ப கவனி. அப்பா நான் சீவிரம்மா. ஐயோ உள்ள இது நீ தெய்வம்மா.
டாடி கிட்ட சொல்லவா?
கொண்டாடா இத போட்டுக்க.
நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆன்ட்டி சொன்னாதான் கேட்பேன்.
ஆமலு
என்ன இங்க ரகல?
போங்கடா போங்கடா. நம்ம பாப்பா எல்லாம் ஆண்டி கையால தான் செஞ்சுக்குவேன்னு சமத்த அடம் பிடிக்குதுங்க.
சிச்சோ சோபா, நீ இன்னும் ஃப்ராக் போட்டுக்கல, ஷூ போட்டுக்கல, தலை வாரிக்கல, ஸ்கூல் போக வேண்டாம்.
ஆன்ட்டி, நீங்க தான் எனக்கு எல்லாம் பண்ணி விடணும், அப்பதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரி, நானே செஞ்சு விடுறேன். அந்த ரூம் எடுத்துட்டு வாங்க.
குழந்தை இல்ல குழந்தைன்னு.
என்ன மதுவன், நம்ம சோபாவும் சீதாவும் ரொம்ப சிநேகிதம் ஆயிட்டாங்கல்ல?
ஆமா சார். உனக்கு ஆன்டி வேணுமா மம்மி வேணுமான்னு கேட்டா மம்மி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொல்லுங்க சார்.
That's good.
இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா டாடி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொன்னாலும் சொல்லு.
வாங்க ஆன்ட்டி, வாங்க.
சோபா, நான் இங்கெல்லாம் வரலாமா?
நான் ஒரு புது இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
ஆமா, இவ்வளவு நாள் நான் இந்த வீட்டுல இருந்திருக்கிறேனே, இந்த இடத்துக்குலாம் நீ ஏன் என்ன கூட்டிட்டு வரல?
ஆன்ட்டி, இதுதான் எங்க மம்மி போட்டோ.
உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆண்டி, இது எங்க மம்மியோட புடவை. இத உடுத்துனீங்கன்னா அழகா இருப்பீங்க.
இப்ப வேண்டாம், இந்த மாசம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் இதே மாதிரி புடவை வாங்கி ஆண்டி கட்டிக்கிறேன்.
இப்பவே இந்த புடவையை கட்டிக்கணும்.
இத பாருமா, மம்மி புடவை ஆண்டி கட்டிக்கிறது தப்பு.
தப்பில்ல, கட்டிக்கங்க.
சீதாமா, குழந்தைக்காக நாம எதையும் செய்யலாம், தப்பு இல்ல. மேலும் தாயை பிரிஞ்சிருக்கிற இந்த குழந்தை உன்னை தன்னோட தாய் ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுது. அது ஆசையை நிறைவேற்றுறதாமா முறை. கட்டிக்கம்மா.
சோபா கண்ணு, நீ போய் உன் ரூம்ல இரு, ஆண்டி புடவை மாத்திட்டு வரேன்.
வாமா வா, ஓடியா.
I am very sorry. உங்க மக சோபா தான் இந்த நகையெல்லாம் போட்டுக்க இந்த புடவை கட்டிக்க நான் வற்புறுத்தினா, அதுக்காக நான் செஞ்சேன். நான் தப்பு பண்ணிருந்தேன்னு என்ன மன்னிச்சிருங்க.
நோ, தப்பே இல்லை சீதா. நீ இந்த புடவை கட்டினது என் குமுதாவை எதிரில் வந்து நின்ன மாதிரி இருந்தது.
உங்க ஏமாற்றத்துக்கு நான் காரணமாயிட்டேனா என்ன மன்னிச்சிருங்க.
நோ நோ, அது ஏமாற்றமே இல்லை, எதிர்பாராத ஒரு இன்பம். அந்த ஒரு நிமிஷம் இன்பத்துக்காக நான் உனக்கு thanks சொல்லணும்.
மனைவி மேல இவ்வளவு பேர் வச்சிருக்கிறீங்களே, ச்சே, உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு அவளுக்கு கொடுத்து வைக்கிறீங்க.
நோ, நான் தான் கொடுத்து வைக்கல. சீதா, கடவுள்னு ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு நல்ல வாழ்வுகளை பார்த்தாலே பிடிக்கும்.
இது சாடிஸ்ட்.
இத பாருங்க, ஏன் இப்படி அளவுக்கு மீறி குடிக்கிறீங்க? உங்க குமுதாவை மறக்கணுங்கிறதுக்காகவா?
மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான். மறைஞ்சு போன குமுதாவை மானசிகமா பார்க்கறதுக்கு இது எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. பிளீஸ்.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்கிறதுனாலதான் உங்களை எல்லாரும் பொல்லாதவர்னு சொல்றாங்க.
எஸ், நான் பொல்லாதவன் தான்.